அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல நூறு நாள் நூறு ஜிகே இதை பார்த்துக்கிருக்கோம். இதுல பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சு இன்னைக்கு பதினைந்தாவது நாள் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல வால்யூம் டூல பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது லெசன் இருக்கும். லெவன்த் ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுல தமிழக அரசியல் சிந்தனைன்னு இருக்கும். அந்த டாபிக்ல தமிழ்நாடு பொலிட்டிக்கல் தாட் இந்த டாபிக்ல இருந்து மட்டுமே ஒரு எயிட்டி கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். இதனுடைய ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழு மணிக்கு உங்களுக்கு கிளாஸ் வந்து வரும் Karpathuias யூடியூப் சேனல்ல. அந்த யூடியூப் சேனல்ல இதனுடைய ஆன்சர்ஸ் வந்து உங்களால பார்க்க முடியும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுதுலேயுமே இருக்கு. ஸோ அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Karpathuias உடைய யூடியூப் சேனல்ல வீடியோவாகவும் ஆன்சர் கீ வீடியோவாகவும், இதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா Karpathuias உடைய டெலிகிராம்ல உங்களுக்கு இதனுடைய பிடிஓ பிடிஎஃப் வரும். ஸோ இந்த பிடிஎஃப்க்கு டெலிகிராமை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லா பிடிஎஃப்புமே இலவசம் தான், பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஜிகேங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. இதை படிச்சீங்கனாலே போதும், ஜிகே சுலபமாக அதிக மதிப்பெண்களை நம்மளால் பெற முடியும். நன்றி.